அடுத்து வானொலிக்கு வருகிறது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து 37வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 37. பெரியார் முன் தன்னை புகழ்ந்து உரைத்த பேதை தரியாது உயர்வு அகன்று தாழும். தெரியாய் சொல் பொன் உயர்வு தீர்த்த புனர் முளையாய் விந்தமலை தன் உயர்வு தீர்ந்ததன்று தாழ்ந்து. பெரியார் முன் தன்னை புகழ்ந்து உரைத்த பேதை தரியாது உயர்வு அகன்று தாழும். தெரியாய் சொல் பொன் உயர்வு தீர்த்த புனர்முலையாய் விந்தமலை தன் உயர்வு தீர்ந்ததென்று தாழ்ந்து. பெரியார் முன் தன்னை புகழ்ந்து உரைத்த பேதை, பெரியோர் முன்னே தன்னை சிறப்பித்து கூறிய மூடன் உயர்வு தெரியாது அகன்று தாழும், உயர்வை பொறுக்க மாட்டாமல் இழந்து தாழ்வு அடைவான். விந்திய மலை தாழ்ந்து தன் உயர்வு தீர்ந்தன்று. அகத்திய முனிவர் முன்னே தற்பெருமை பேசிய விந்திய மலையானது அவர் அழுத்தியதால் தாழ்ந்து தன்னுடைய உயர்வு நீங்கியது. தெரியாய் கொல், நீ அறியாயோ? அகத்திய முனிவர் முன்னே தற்பெருமை பேசிய விந்திய மலையானது தாழ்ந்ததை அறியாயோ? பெரியவர்கள் முன்னிலையில் தற்பெருமை பேசிய மூடன் தாழ்வு அடைவான். மீண்டும் பாடலை பார்ப்போம். பெரியார் முன் தன்னை புகழ்ந்து உரைத்த பேதை தரியாது உயர்வு அகன்று தாழும். தெரியாய் சொல் பொன் உயர்வு தீர்த்த புனர்முளையாய் விந்தமலை தன் உயர்வு தீர்ந்தென்று தாழ்ந்து. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம்.
வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடலன் 37 விரிவுரையோடு வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.